கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டு இரண்டு.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே. இந்த சத்தியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் அவருடைய வாழ்வையும் அவருடைய விடுதலையையும் உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். தேவன் நம்ம பரலோகத்துக்கு போய் அவரோடு உறவு கொள்ளுகின்ற அந்த ஒரு வாழ்வை மட்டும் நமக்கு அவர் கொடுக்கல, இந்த உலகத்திலேயே நம்மோடு உறவு கொள்ள அவர் ஆசைப்படுகிறார். ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஒவ்வொரு சமயங்கள்லையும் அவருடைய வாழ்வை நமக்கு கொடுக்க அவர் ஆசைப்படுறாரு. அவருடைய ஞானத்தை கொடுக்க ஆசைப்படுறாரு. அவருடைய பலத்தை, அவருடைய வாழ்வை, அவருடைய அன்பை கொடுக்க அவர் விரும்புகிறார், காத்து கொண்டிருக்கிறார். வல்லமையை வெளிப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு பேரு தான் கிருபை. இந்த வசனத்துல ரெண்டு விதமான பிரமாணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரமாணம் அப்படிங்கிறது விதி. விதி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். உதாரணத்துக்கு இந்த உலகம் நிறைய விதிகளால சூழப்பட்டிருக்கு. ஒரு பொருளை மேலே தூக்கி போட்டீங்கன்னா என்ன செய்யும்? கீழே விழும். அது ஒரு விதி. புவியீர்ப்பு விசை அப்படிங்கிற ஒரு விதி. இது நான் தூக்கி போட்டாலும் என்ன செய்யும்? விழும். நீங்க தூக்கி போட்டாலும் என்ன செய்யும்? விழும். அதுக்கு பாரபட்சம் கிடையாது. இந்த விதியை நம்ம பிரேக் பண்ண முடியாது. அதுக்கு ஒத்துழைக்க தான் நம்ம என்ன செய்ய முடியும்? முடியும். நம்ம நாட்டில் தூக்கி போட்டாலும் விழும், இன்னொரு நாட்டில இருந்து மேலே தூக்கி போட்டாலும் என்ன செய்யும்? விழும். அது போல பாவம் மரணம் அப்படிங்கிறது ஒரு விதி. எப்பொழுது ஆதாம் பாவத்திற்கு உள்ளாக சென்றாரோ இந்த பாவம் மரணம் அப்படிங்கிற ஒரு விதியை அவர் இந்த உலகத்துல என்ன செஞ்சிட்டாரு? இயக்கி விட்டார். நம்மெல்லாம் கேள்வி கேட்கிறோம் இல்லையா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? யாருக்கும் எந்த அநியாயமும் செஞ்சதில்லையே, எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? அவர் எவ்வளவு நல்லவரா இருந்தாரு, அவர் யாருக்கும் மனதார அவர் கஷ்டம் கொடுத்தது இல்லையே, அவருக்கு ஏன் இப்பேற்பட்ட நோய், அவருக்கு ஏன் இப்பேற்பட்ட முடிவு? நம்ம இதை கேட்குறோம் இல்லையா?
நாம செஞ்ச செயல்கள்னால இல்லை. நம்ம எந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? விழுந்து போன உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் மரணம் அப்படிங்கிற ஒரு விதி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இந்த விளைவு வந்ததுன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனா அதை மேற்கொள்ற ஒரு வாழ்வுக்குள்ள நம்மளால என்ன செய்ய முடியும்? போக முடியும். அந்த விடுதலையையும் மீட்பையும் கொடுக்கிறதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த பாவம் மரணம்ங்கிற விதியை ஆதாம் ஏதேன் தோட்டத்திலேயே இயக்கி விட்டுட்டாரு. இப்ப வரைக்கும் அந்த விதி இயங்கி கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வந்ததுனால அந்த விதி இல்லாமல் போகவில்லை. அதை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விதி சிலுவையில் இயக்கி விடப்பட்டிருக்கிறது. அதுதான் சுவிசேஷம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எப்படி புவியீர்ப்பு விசை அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது, ஆனா ஃப்ளைட் என்ன செய்யுது? பறக்குது. புவியீர்ப்பு விசைங்கிற விதியின்படி ஃப்ளைட் என்ன செய்யணும்? கீழே தான் என்ன செய்யணும்? விழணும். ஏன் ஃப்ளைட்டு கீழே விழுறதில்ல? அதை மேற்கொள்ளக்கூடிய இன்னொரு விதியின் அடிப்படையில விமானம் என்ன செய்து செயல்படுகிறது. அந்த விதி எப்பொழுது செயல் இழந்து போகிறதோ அடுத்த வினாடியே புவியீர்ப்பு விசை அந்த விமானத்தை என்ன செஞ்சிரும்? இழுத்து கொள்ளும். அது போல இந்த உலகத்தில் இரண்டு விதிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாவம் மரணம் என்கின்ற ஒரு விதி இந்த உலகத்துல என்ன செய்து இருக்குது. நீங்க ரட்சிக்கப்பட்டதுனால அந்த விதி இல்லாமல் போகாது. அந்த விதி இருக்கிற ஒரு உலகத்துல தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரோமர் எட்டு இரண்டு.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர், இது பரிசுத்த ஆவியானவரை குறிக்குது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு வாழ்வு அங்க என்ன செய்திருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். யார் மூலமாக? கிறிஸ்துவின் மூலமாக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த வாழ்வு நமக்குள்ள என்ன செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாழ்வானது பாவம் மரணம்ங்கிற ஒரு விதியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வு. அந்த விதியை இந்த விதி என்ன செய்து மேற்கொள்ளுது. பாவம் மரணம்ங்கிற ஒரு விதியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விதியின் அடிப்படையில தேவ வாழ்வு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாவம் மரணம்ங்கிற விதியை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினாலும் தன்னுடைய மரணத்தினாலும் அதை மேற்கொண்டு நமக்கு ஒரு விடுதலை அங்க என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார்.
பாவம் மனுக்குலத்தை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. பாவம் மனிதனை ஆளுகை செய்து கொண்டிருந்தது. இந்த பாவம் அப்படின்னு சொல்றது செயல் கிடையாது. நம்ம அடிக்கடி இதை பார்த்துருக்குறோம். அது ஒரு நிலை, அது ஒரு இயல்பு, அது ஒரு ஸ்டேட். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றத செயல்னு சொல்லுவோமா? அது ஒரு நிலைன்னு சொல்லுவோமா? அது ஒரு இயல்பு, அது ஒரு நிலை. அதன் அடிப்படையில் செயல்கள் என்ன செய்யும்? இருக்கும். அது போலதான் பாவமும். பாவங்கிறது அதோட செயல்கள் தான் நம்ம இந்த உலகத்துல செய்யற செயல்கள். பொய் சொல்றதோ, திருடுகிறதோ, கொலை செய்கிறதோ, விபச்சாரமோ, அது எல்லாம் இந்த பாவம் என்கின்ற இயல்பிலிருந்து வெளிப்படக்கூடிய செயல்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் இதுல இருந்து நமக்கு என்ன கொடுத்திருக்குதா? விடுதலை கொடுத்திருக்கிறது. அவருடைய வாழ்வு நமக்கு என்ன செஞ்சிருக்குதா? நம்மை உயிர் பெற்றிருக்கிறதா. நமக்கு வாழ்வு அங்க என்ன செஞ்சிருக்குதா? கொடுத்திருக்கிறதா. ஒரு பெரிய விடுதலையை அவர் என்ன செய்திருக்கிறார்? நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அடுத்த வினாடியே இப்பேற்பட்ட ஒரு மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்வுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிட்டோம்? சென்று விட்டோம். இது எங்க அப்படின்னு சொன்னா சரீரத்துல கிடையாது, நம்முடைய ஆவியில. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சாத்தானாக இருந்தாலும் தேவனாக இருந்தாலும் நம்முடைய இயல்புக்குள் சென்று அவர்கள் செயல்பட விரும்புகிறார்கள். நம்முடைய இயல்புக்குள் சென்றுதான் அந்த விருப்பத்தையும் அந்த செயல்களையும் அந்த நடக்கையையும் மாற்ற அவங்க என்ன செய்யறாங்க? விரும்புறாங்க. வெளிப்புறத்துல இல்லை, எங்க? உள்புறத்துல. ஆவியில தான் மனிதன் கரைப்பட்டு இருந்தான். அந்த ஆவியை தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரா? சரி செஞ்சிட்டாரு. மாற்றப்பட்டிருக்கிறது ஆவிதானே தவிர இன்னும் நம்முடைய சிந்தனைகளும் சரீரமும் என்ன செய்யல? மாற்றப்படலை. இந்த சிந்தனைகள்ல அந்த பழைய இச்சைகளும் அந்த பாவ மனிதனுடைய விருப்பங்களும் அந்த பாவ மனிதனுடைய நடக்கைகளும் அந்த பாவ மனிதனுடைய செயல்பாடுகளும் இன்னும் நம்ம சிந்தனையில என்ன செய்யுது? இருக்குது. அதுதான் ரோமர் பனிரெண்டு ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம். ரோமர் பனிரெண்டு ரெண்டு.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக. தேவனுடைய விருப்பத்தை, அவருடைய நன்மையை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலே உலகத்தோடு ஒத்த வேஷத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? தரிக்கக்கூடாது. உலகத்தோடு ஒத்த வேஷத்துக்கு தரிக்காமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகுகிறதுனாலே என்ன செய்யணுமா? மறுரூபமாகுங்கள். நம்முடைய சிந்தையில நம்ம மறுரூபமாக ஆக அந்த செயல்களும் அங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? மாற ஆரம்பிச்சிரும். இதுல விருப்பத்தை கொடுக்கிறதுக்கு தான் ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அவருடைய சத்தியத்தை கற்றுக் கொடுத்து அந்த விருப்பத்தை கொடுத்து நாம் அவரிடத்தில் அவரை நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அதை மேற்கொள்ற ஒரு வாழ்வுகளை நம்மளை என்ன செய்கிறார்? கூட்டி செல்லுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.